ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு Day 12, September 24. So இன்னைக்கு வந்து ஒரு மார்னிங் ரைடு. ஆக்சுவலாக இன்னைக்கு நான் ரைடு வந்ததே ஒரு பெரிய கதை. நான் உங்ககிட்ட சின்னதாக சொல்கிறேன் அது என்னன்னு. ஸோ இப்போ தான் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்தேன். வந்த உடனே சைக்கிள் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வந்து ஒரு சோர்வு. பாடியெல்லாம் நல்லா தான் இருக்குது, பட் மைண்டு தான் கொஞ்சம் சரியில்லைன்னு வச்சுங்களேன். எடுக்கணுமா ஓட்டணுமா அப்படின்னு. ஸோ அப்போ என் மனசில் வந்து ஒரு கேள்வி தோணுச்சு. அந்த கேள்விக்கான பதில் தான் இப்போ நான் சைக்கிள் எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கேன். அது என்னன்னு உங்ககிட்ட கேட்குறேன், நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்கேஸ் நம்ம ஒரு பொண்ணை லவ் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், இல்லை ஒரு பொண்ணை நமக்கு பிடிச்சிருக்கு. இப்போ அந்த பொண்ணு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு வேலை ஒரு விஷயமா போகணும், கொஞ்சம் வர முடியுமான்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்? யோசிக்காம அடுத்து பதில்லாம் சொல்றது இல்ல, கடகடன்னு அந்த இடத்துல போய் நின்றுவோம். ஆனால் நமக்குன்னு ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது பயங்கர யோசனை, இதை செஞ்சா கரெக்டாக இருக்குமா, செய்யலாமா, செய்யணுமா, இப்படி யோசிச்சுட்டு மட்டும்தான் இருப்போம். மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய விஷயத்துக்கு நம்ம யோசிக்காம டக்குன்னு முன்னெடுத்து அதை வேலையை முடிச்சிடறோம். ஆனால் நமக்கு ஒரு வேலைன்னு வர்றப்ப அதை யோசிச்சுட்டு தான் இருக்கும். நீங்களும் இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அண்ட் உங்களுக்கான வேலையை நீங்கள் தான் செய்யணும். இப்போ இந்த சைக்கிள் ஓட்டுறதால பெனிஃபிட் ஆக போகிறது யாரு? நான் தான். ஸோ நான் எனக்கு செய்யக்கூடிய வேலையை ஏன் நான் இவ்வளோ யோசிக்கிறேன் அப்படின்னு தெரில. நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சிட்டே இருக்கீங்கன்னா யோசிக்காம டக்குன்னு அதை செய்ய பாருங்க. See you. மீண்டும் அடுத்த வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம். இந்த 100 நாட்கள் cycling பயணம் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. உங்க எல்லாரோட ஆதரவுக்கும் அரவணைப்புக்கும் நன்றி. டாடா.